பதினெட்டு பத்து மறக்கவே மறக்காதீங்க. ஐப்பசி ஒண்ணு மாச பிறப்பனைக்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் குரு அதிசாரம். அப்ப ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இதுவரையும் உங்களுக்கு ஏழாம் உங்களுடைய உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை சமசப்தம பார்வை இல்லையா? அப்ப ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்த்திருக்காரு. அப்ப அதுக்கு என்ன ஒரு நன்மை? அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது உங்க குழந்தைகள் நல்ல முறையில வளரும், புத்திசாலியாக வரும், கெட்டிக்காரியா வருவாங்க, நல்லா படிப்பாங்க, விஞ்ஞானியா வருவாங்க, கம்ப்யூட்டர் இன்ஜினியர் போவாங்க, I T company போகலாம். அஞ்சு அதாவது ஏழாம் இடத்தை பார்க்குறாங்க. ஏழாம் இடங்கிறது செவ்வாய் வீடு. அப்ப ஏழாம் இடங்கிறது விருச்சகத்தை செவ்வாய் வீடுங்கும் போது டாக்டர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது முதல் பாயிண்ட். அதே சமயத்துல இவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டும், எல்லா வகையிலும் எச்சரிக்கையா வேண்டும். விருச்சகத்துக்கு வந்து சந்திரன் அங்கே நீச்சமாகிறாரு, அதனால உடல் ரீதியாக பாதிப்பு வரும். அதனால அதையும் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கடுத்து ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வை. அப்போ ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வைன்னா மகரம். அப்ப மகரம்ங்கிறது இந்த மகரம்ங்கிறது ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்க்கிறது. அப்ப ஏழாம் இடம்ங்கிறது மனைவியினுடைய இடம், நண்பர்களுடைய இடம். அப்ப நண்பர்கள்னால நமக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய நேரம் ரிஷபராசிக்கு இந்த குரு அதிசாரம், இந்த பதினெட்டு பத்துல வரக்கூடிய குருனுடைய அதிசாரம். அப்ப பதினெட்டு பத்துல இப்ப ஏழாம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது. அதுக்கடுத்து பதினோராம் இடத்தை மிக சிறப்பு. லாபாதிபதியா இருக்கிறத ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறாரு. என்னைக்குமே பதினோராம் இடத்தை பார்க்கறது ஒன்பது பாக்கியத்தை கொடுக்கறது. நீண்ட தூரத்துல இருக்கக்கூடிய பயணங்கள், அதே மாதிரி வெளிநாட்டுக்குரிய காரணங்கள், அதே மாதிரி அப்பா கிட்ட இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அப்பா வகையில வரக்கூடிய சொத்தெல்லாம் இதை வந்து சேரும். அப்ப அப்பாவுடைய சொத்து வரும்போது அப்ப நமக்கு ஒரு நல்ல அபிரிதமான லாபத்தை கொடுக்கக்கூடியது. குரு வேணா உங்க ராசிக்கு மூணுல வேணா இருக்கலாம். உங்க ராசிக்கு இப்ப ரெண்டுல இருந்து மூணு போயிட்டாரு, முயற்சி தானே, வெற்றி தானே, அதனால தப்பு கிடையாதுல்ல. இருந்தாலும் கடந்த காலத்திலேயும் உங்களுக்கு நன்மையை செஞ்சாரு. இப்பவும் ஒரு பர்சன்ட் என்ன பண்ணணும், நீங்க உங்க பாவகத்தை மாத்த முடியாது. ஏழாம் இடம் அஞ்சாம் பார்வை, ஒன்பதாம் இடம் ஏழாம் பார்வை, பதினொன்றாம் இடம் ஒன்பதாம் பார்வைன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த பாவகத்தை நம்ம மாத்த முடியாது. அதனால அது பராசரருடைய கருத்து, அவருடைய லாஜிக்கு, நம்ம முன்னோர்களுடைய கருத்துரிமை. எனவே ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் மத்தியமம், கொஞ்சம் மத்தியமம். ஏன் மத்தியமம்? உங்க ராசிக்கு அவர் வந்து மூணுக்கு போயிருக்காரு. மூணுக்கு போறதுனால கொஞ்சம் மறைவு ஸ்தானங்கள். அப்ப என்ன ஆகும்? குடுக்கல் வாங்கல் கவனமா இருக்கணும். எப்போதுமே ரிஷபராசி நேயர்கள் எப்ப பாருங்க, எதையாவது செஞ்சு முடிக்கலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. ஒரே காரியம் கர்மமே கண்ணாயினார் சொல்றோம் பாத்தீங்களா, அது யாருன்னா நீங்க தான். பெண்கள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பெண்கள் அது இந்த காலத்துல கண்டிப்பா பெண்கள் இடத்துல நீங்க நல்ல முறையில போனால் உங்க மேல தப்பு வந்துடும். உங்க தசா புத்தியை பார்த்துக்கோங்க, உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்குங்கிறத மறந்துடாதீங்க.
பிரதோஷ வழிபாடு நல்லா பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க, அம்மன் வழிபாடு பண்ணுங்க. கிருத்திகை இருக்குது, ரோகிணி, மிருகசீரிடம். அதுல உள்ள நட்சத்திரம் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். கிருத்திகை நல்ல சஷ்டி விரதம் குழந்தை பாக்கியம் உள்ளவங்களுக்கு தேவையில்லை, குழந்தை இல்லாதவங்களுக்கு சஷ்டி விரதம். அதுக்கடுத்து கிருத்திகை விரதம் இருக்குது. எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா நன்மைகளும் செய்யக்கூடியது, எல்லா வகையிலும் செய்யக்கூடியது. அதே மாதிரி கிருத்திகை ரோகிணி அம்பால மறந்துடாதீங்க. ஒரு முறையாவது ரோகிணி நட்சத்திரத்துக்கு ரங்கநாதர் கோயில்ல காலையில நடக்கக்கூடிய விஸ்வரூப தரிசனத்தை கண்டிப்பா தரிசனம் பண்ணுங்க. திருமணம் ஆகாதவங்களும் சரி, திருமண குழந்தை இல்லாதவங்களும் சரி, இல்ல தொழில் ரீதியாக பாதிப்பா இருக்குது பார்த்தீங்களா, தொழில் ரீதியாக பாதிப்பு இருக்குது, முடக்கங்கள் இருக்குது, தொழில்ல முடக்கங்கள் இருக்குது, படிப்பு வரவே மாட்டேங்குது குழந்தைக்கு, இப்படி எல்லாம் சொல்றேன் பார்த்தீங்களா. எத்தனை சொல்றேன் பாருங்க. படிப்பு வரலையா விஸ்வரூப தரிசனம், தொழில் முடக்கம் போயிடுச்சா விஸ்வரூப தரிசனம். ஏன்னா அதுக்கு பேரு விஸ்வரூப தரிசனம். இதை ஒரு தடையாவது நீங்க செஞ்சுட்டு வாங்க. அதுக்கு திருப்பதி மாதிரி அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அப்படி செஞ்சு வந்தா நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உண்டு என்பதுல மாற்று கருத்து அல்ல.
அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் முதல் வாரம் வரை, டிசம்பர் மாதத்துல முதல் வாரம் வரை உங்களுடைய வாழ்க்கையில நாற்பத்தெட்டு நாட்கள்ல பெரிய ஒரு மிகப்பெரிய லட்சியத்தை நீங்க நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு உங்களை சாதனையை உண்டு பண்ற அளவுக்கு சோதிக்க போறாங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்ப நீங்க என்னென்ன விஷயங்கள்ல சாதனை புரிய போறீங்க, எதுல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்ப குரு அதிசார பயிற்சி பலன்கள்ல பார்க்க போறோம். நம்மளுடைய ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இப்ப அதிசாரமா உள்ள நுழையிறார். அப்போ மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். இங்க ஏழாம் இடம் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சிகள்ல ரொம்ப நாளா உங்களுக்கான வரன் தேடிக்கிட்டே இருக்கீங்க. வரன் தேடி தேடி அலுத்து போயிடுச்சு. என்னடா அது வயசு கடந்துட்டு தான் போது வரன் அமைய மாட்டேங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே ஜோதிடர்கள்ட்ட போனோம் என்ன சொல்லுவோம்னா, ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை நாங்க குரு பலம் இருக்கா? குரு பலம் அப்படின்னா எதை வச்சு சொல்றோம்? குரு உட்கார்ந்த இடத்த வச்சு சொல்றோம் வச்சுங்களா? இல்லவே இல்லை. குருவோடைய பார்வை ஒண்ணு, குருவோடைய பார்வை ராசிக்கு இருக்கணும், அல்லது ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கணும், அல்லது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். ஸோ இந்த மூன்று பார்வைகள் உறுதியாக என்ன பண்ணும்? திருமணத்தை நடத்தி வைக்கும். அப்ப நம்மளுடைய மிகப்பெரிய அற்புதமான பார்வையில இரண்டு பார்வைகள் உங்களுக்கு பர்ஃபெக்டா கிடைக்கும். இதுல மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுல கிடைக்குது. அப்ப செகண்ட் மேரேஜுக்காக காத்திருக்கவங்களுக்கு அமையும். இவ்வளவுதான் வித்தியாசம். ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கு நான் காத்திருக்கேன், ரொம்ப நாளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்ப கல்யாணம் முடியும்? குருவோட பார்வை இருக்கு நாற்பத்தெட்டு நாள். இந்த நாற்பத்தெட்டு நாள்ல உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? வீட்டுல இருந்தா வாழ்க்கை துணை வந்துருமா?
எப்படி கதவை தட்டி யாரு உங்க பேரு சொல்லி நீங்களா உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை வெளியே வந்திருக்கேன் வாங்கன்னு சொல்லி சொல்ல போதா? இல்ல, நீங்க குருவியோடைய பார்வை இருக்கு. அப்போ உங்களுடைய முயற்சி என்ன பண்ணும்? இந்த நாற்பத்தெட்டு நாள்ல நான் திருமணம் முடிக்கணும், திருமணத்துக்கான முயற்சி எடுக்க போறேன். என்னுடைய வேலை என்னுடைய திருமண பந்தத்துக்காக என்னுடைய வாழ்க்கையை வாழ்க்கையுடைய துணையை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறத நம்மளுடைய ரிஷபராசி ஆண்களும் சரி ரிஷபராசி பெண்களும் முடிவெடுத்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்குள்ள உங்களுக்கும் அவர்களுக்கும் நிறைய மன அழுத்தம் இருக்கு, ஒரு புரிதல் இல்லாத செயல்பாடுகள் போயிருச்சு, நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிட்டீங்க. இன்னும் உண்மையான நண்பர்கள் இருக்காங்களா, இல்ல துரோகிகளும் குழி தோன்ற சுயநலவாதிகளும் தான் இருக்காங்களா அப்படின்னு ஒரு மனநிலை இருக்கீங்கன்னா உங்களுடைய மனநிலை என்பது சரிதான். ஏன்னா இத்தனை நாட்களாக நீங்க காட்டின அன்பு, நீங்க காட்டின பாசம், நீங்க காட்டின அத்தனை விதமான விஷயங்களும் இங்க போலியான நபர்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. உண்மையான நபர்கள் எல்லாமே அமைதியா இருந்துட்டாங்க. போலியான நபர்கள் உங்களிடமிருந்து வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இப்ப ஆட்டமா ஆடுறாங்க. அந்த ஆட்டமா ஆடுறவங்களுக்கு ஆட்டத்தை ஒடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய will power கூடும். உங்க கூட இருக்க உண்மையான நண்பர்கள் யாரு, அவர்களுடைய செயல்பாடு என்னங்கிறத குரு பகவான் விளக்கப்படம் போட்டு காட்டப்படும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா புதிய வாடிக்கையாளர்களுடைய தன்மை ஏற்படும். வியாபாரம் பண்றீங்கன்னா உங்களுடைய வாடிக்கையாளர்கள் புது புது வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அப்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தொழில்ல நீங்க ஒரு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்க போறீங்க அப்படிங்கிறது கிரகத்துடைய தன்மை. அதே போல உங்களுடைய அப்பாவுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை. எங்க அப்பா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாருங்க. எங்க அப்பா இப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசமா என்கிட்ட பேசுறதே கிடையாது, ஆறு வருஷமா பேசுறது கிடையாது. இல்ல அப்பாவுடைய செயல்பாடுல நிறைய சேஞ்சஸ் ஆயிடுச்சு, அப்பா எங்க மேல புரிதலே இல்லாம இருக்காங்க அப்படிலாம் நீங்க நினைச்சீங்கன்னா கிரகங்கள் அதை மாற்றி அமைச்சு உங்களுடைய அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல உறவில் ஒரு ஒற்றுமையை கொடுக்கும். அதே போல அப்பாவுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உள்ள வில்லங்கம், கவலைகள், பிரச்சனைகள் எல்லாம் வெளியேறி உங்க சொத்து உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு அற்புதமான சூழ்நிலை இல்லையா? அதே போல நம்மளுடைய ரிஷபராசி நேயர்கள்ல ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் முடிச்சு திருமண வாழ்க்கையில பாதிப்படைஞ்சு இப்ப செகண்ட் மேரேஜ் முடிக்கலாமா, என்னுடைய வாழ்க்கையில செகண்ட் மேரேஜ் உண்டா அப்படின்னு கேள்வி வச்சீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நமக்கு தெரியாது, அதை பார்த்தாதான் தெரியும். ஆனா கோச்சார கிரகங்களுடைய அடிப்படை ரீதியாக என்னைய பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தவில்லை என்றால் உறுதியாக இரண்டாவது திருமணம் என்பது ஏற்பட்டுவிடும்.
ஜாதக ரீதியா பொருத்தம் பார்க்கறது, ஃபேமிலி பேக்ரவுண்ட் தெரிஞ்சுக்கிறது, பொண்ணுடைய குணாதிசயம் பையனுடைய குணாதிசயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த பந்தங்களை இணைச்சு வைப்பது மூலமாக ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதை விட்டுட்டு அசால்ட்டா வெறும் நட்சத்திர பொருத்தத்தை புக்கில் பார்த்து பட்ட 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 டிக் பண்ணேன், நாங்கள் ஓகே பண்ணோம், கல்யாணம் முடிச்சோம், இப்போ போராடுறோம்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்படி போராட்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்க, போராட்டத்திலிருந்து வெளியே வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலை தன்னுடைய வாழ்க்கையை தனிமையில் சந்திக்கின்ற நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு உறுதியாக இரண்டாவது வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் ஏற்படுத்தி தருது. அதே போல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். அவங்களே உங்களுக்கு பிரச்சனையா இருக்கான்னா அவங்க இன்னுமே என்ன பண்ண போவாங்க, உங்க கூட ஒற்றுமையாவாங்க, உங்க கூட அன்பு செலுத்துவாங்க. நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றம், சந்தோஷம் அப்பா அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு இந்த நாற்பட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் அதிகமாக நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. சரி, இப்ப இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும்னா மெயினா ஒரே ஒரு விஷயம் தான், புதிதாக கடன் வாங்கக்கூடாது, புதுசா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, யாரையும் நம்பி போய் எங்கேயும் போய் நிற்க கூடாது, யாருக்காகவும் உதவி செய்யறேன் இல்ல பிரச்சனையில போய் முன்கூட்டி நிக்கிறேன் அப்படிங்கிற விஷயங்களை முற்றிலும் தவிர்த்து கொள்வது நல்லது. இல்லைன்னா அவங்க பிரச்சனையும் உங்க பிரச்சனையா கொடுத்துட்டு போயிடுவாங்க. நீங்க அதை சு சுமந்துக்கிட்டு அலைய வேண்டிய சூழ்நிலை கிரகங்கள் கொடுத்துரும். ஸோ இதுலலாம் நீங்க கவனமா இருந்தா இந்த குரு அதிசார பயிற்சி சோதனையை சாதனையாக்கி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய, அதாவது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இலக்காக செயல்பாடாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இப்ப நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் இந்த குரு அதிசார பயிற்சி காலங்கள்ல என்ன வழிபாடு பண்ணா வெற்றி கிடைக்கும் அப்படின்னா, நீங்க ஒண்ணு ஆலங்குடி கோயில உள்ள நீங்க வந்து நம்மளுடைய குரு பகவானை போய் திரு ஆலங்குடியில உள்ள நம்மளுடைய குரு பகவானை போய் வழிபாடு செய்யுங்க. அல்லது உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்க நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை நம்மளுடைய சிவன் கோயிலையோ முருகன் கோயிலையோ இல்லை ஏதாவது அம்மன் கோயில உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை மனசார வழிபாடு செஞ்சு மஞ்ச வஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அவருடைய ஆடையை வாங்கி கொடுத்து அவருக்கு வந்து கொண்டக்கடலை மாலை சாத்தி நீங்கள் கரெக்டாக இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் குரு பகவானை சந்திக்க சந்திப்பது மூலமாக உங்கள் லைஃப்ல ஏற்றம் மாற்றம் உண்டு. தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்கள் கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசு என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்கள் விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகு தான் வைப்பேன். ஓகேவா? ஆனால் என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர நன் அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்விகள். ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனால் நீங்கள் பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனால் என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்கள் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்கு? கடகம் மூணாம் பாவம், குரு பகவான் கடகத்துல போய் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார். மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு. அப்ப இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு அப்படின் போது முதல்ல நம்மளோட தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகும். தம்பி தங்கச்சினால ஒரு சப்போர்ட் அப்படின்றது வரும். எங்க எங்களுக்கு தம்பி தங்கச்சி எல்லாம் கிடையாதுங்க, அங்காளி பங்காளி தம்பி தங்கச்சி அவங்களால சப்போர்ட் வரலாம். இல்ல அக்கா அக்கா அண்ணா அண்ணா, நம்ம மேல எதிர் வீட்டுக்கார பையன் பக்கத்து வீட்டுக்கார பையன் எதிர் வீட்டுக்கார பொண்ணு பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு ரொம்ப பாசமா பழகுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால சப்போர்ட். இந்த காலத்துல இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு. நம்ம வீட்டு ஆளுங்களே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்களா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சப்போர்ட் அப்படின்னு ஒண்ணே நம்மள தங்க தாம்பாளத்துல தாங்கி பிடிக்கணும் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. எந்த விதத்துல சப்போர்ட் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். ஆஹ் எனக்கு வந்துப்பா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல இருந்து புளி நிறைய வந்துருச்சுப்பா. புளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு மூட்டை புளி இருக்கு. ஊர்ல இருந்து எங்க மாமியார் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. யாராவது யாருக்காவது புளி வேணுமா கேளு, நம்ம வித்துடலாம், கடை ரேட்டை விட நான் அஞ்சு ரூபாய் கம்மியா கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் அக்கா அந்த கடையில இருக்கவங்க கேட்டாங்கக்கா, இந்த கடையில இருக்கவங்க கேட்டாங்க, ஒத்த வார்த்தை சொல்லுவாங்க, நம்ம போய் அதை வியாபாரம் பண்ணா அதனால ஏதோ ஒரு அமௌண்ட். ரொம்ப சிம்பிள்.
அவங்க உங்களுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்பூன் ஃபீட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஒருத்த வார்த்தை நம்மளுக்கு உறுதுணையா இருக்கும். நிறைய நேரத்துல வந்து பாருங்க, நம்ம பகையாளி மூலியமா கூட நம்மளுக்கு ஆஹ் என்ன சொல்றது ஆதாயம் அப்படின்றது கிடைக்கும். ஜாதகத்திலயும் பகையாளி மூலியமா ஆதாயம் வரக்கூடிய ஜாதகங்கள் அப்படின்றது இருக்கு. அதான் இனி வரும் பதிவுகள்ல பார்க்கலாம். ஆக இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். எங்க இந்த மூணு ஆறு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூணு ஆறு பன்னெண்டு எல்லாம் கிரகங்கள் போகுது அப்படின்னா மறைவு அப்படின்னு சொல்லுவாங்களே, எங்க குரு வந்து மறைதானே மறையிறாரு, அவர் அப்ப அவரால என்ன ஆதாயம் அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கு இல்லைங்களா? அதுக்கான பதிலும் சொல்றேன். பொதுவா ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு ராசி அதிபன் யாரு? சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு குரு பகவான் நட்பு கிரகமா பகை கிரகமா? நட்பு கிரகம் கிடையாது, ஆப்போசிட் டீம் தான். அப்ப அவரு மறைஞ்சா நம்மளுக்கு கெட்டதா அப்படின்னு கேட்டா நல்லது அப்படின்னு தான் சொல்லணும், கவலைப்பட வேண்டியதுல. அதுக்கும் மேல குரு இருக்கிற இடத்தை விட பாக்குற இடத்துக்கு பன்மடங்கு பலன். உச்சம் பெற்று பாக்குறாரு அப்படின்னு போது பல கோடி மடங்கு பலன் அப்படின்னு அர்த்தம். சரி, பொதுவா உங்களுக்கு குரு பகவான் யாரு? அஷ்டமாதிபதி. அதாவது எட்டுக்கு அவன் தான் அதிபதி, லாபஸ்தானம் பதினொன்னுக்கு அவன் தான் அதிபதி. அஷ்டமாதிபதியும் அவன் தான், லாபாதிபதியும் அவன் தான். சரி, அவனோட பார்வை இப்ப ஏழாம் பாவத்துல விழுது. ஏழாம் பாவத்துல விழுது அப்படின்னா ஏழாம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க? கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலத்திரஸ்தானம் அப்படின்றது கணவன் மனைவி அவங்களோட உறவு முறை இதை குறிக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறோம் அப்படின்னா நமக்கும் நம்ம பார்ட்னருக்குமான உறவு முறையை குறிக்கக்கூடிய பாவம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இவர் ஏழாம் பாவம் பாக்குறாரு. அப்ப இந்த ஏழாம் பாவத்தை பாக்குறதுனால என்ன மாதிரி பலன்கள்? இப்ப எல்லோ ரிஷபராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா லவ் வரும். லவ் ரிஷபத்துக்கு வராம என்ன, நாற்பத்தஞ்சு வயசுல கூட வரது உண்டு, ஐம்பது வயசுல கூட வரது உண்டு. சரி, அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆஹ் அவங்க எப்பயுமே அன்புக்காக ஏங்கக்கூடியவங்க ரிஷபம் அப்படின்லாம். ஆனா அது கிடைக்கிறது இல்ல. பல முறை பார்த்து பார்த்து ஏங்கி ஏங்கி ஏமாந்து போறதா மிச்சம். சுதாரிச்சுக்கணவங்க ரொம்ப வந்து பெரிய லெவல்ல ஷைன் ஆவாங்க. நிறைய பேர் ஐம்பது வயசுலதான் சுதாரிப்பாங்க, நாற்பது வயசுலதான் சுதாரிப்பாங்க. ரொம்ப சின்ன வயசுல சுதாரிச்சுக்கினா ரொம்ப நல்லது. ஓகே, எனிவே உண்மையான அன்பை எதிர்பார்க்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ், இந்த ஃபிளாலெஸ் ஒரு பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா ரிஷபம் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அவங்களுக்கு எதுவும் பெருசா நல்லது நடக்கிறதுல. பியாண்ட் that ரிஷபம் சாதிக்க பிறந்தவங்க, அன்புக்காக இயங்கக்கூடிய ராசி வேண்டாம், சாதிக்கணும். சாதிக்கிறதுக்குன்னு ஒரு ராசினா முதல் ரிஷபத்தை தான் சொல்லணும். சோ உங்களோட வாழ்க்கை சாதிப்பதை நோக்கி பயணிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதை விட்டுடலாம். இப்ப ஏழாம் பாவம் ரொம்ப இள வயசு லவ் வரும். ஆஹ் மத்தியம வயசு ரிலேஷன்ஷிப் வரணும். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருக்குங்க, பயங்கர குடுமியடி சண்டை, அதுல ஒரு சுதாரிப்பு அப்படின்னு வரலாம். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆயிடுச்சுங்க, புதுசா ரிலேஷன்ஷிப் வரலாம். இல்ல இழந்த அந்த ரிலேஷன்ஷிப் பர்சனே திரும்பி வரலாம். இப்படி பல விஷயம். கணவன் மனைவி இடத்தையே ஒரு ஒரு விதமான ஒரு சாஃப்ட்னஸ் அப்படி வரும். எனக்கும் எங்க கணவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்தாலே ஆகாதுங்க, குடும்பியடி சண்டை தான். நானும் எங்க வீட்டுக்காரன் டாம் அண்ட் ஜெரி தான், நானும் எங்க மனைவியும் டாம் அண்ட் ஜெரி தான். அப்படி இருக்க பர்சனாலிட்டிஸா இருக்கிறீங்க அப்படின்னா கூட என்னங்க, இப்ப நாங்க ரெண்டு பேரும் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா காதல் பறவைகளா மாறி சிறகடித்து பறப்போமா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் பாசிபிலிட்டி இல்லைங்க, அதெல்லாம் பாசிபிலிட்டி இல்லை. ஓரளவுக்கு அவர் பாட்டுன்னு அவர் வேலையை செய்வாரு, நீங்க பாட்டு நீங்க வேலை செய்யலாம், என்னம்மா சாப்பிடுமா, வாமா வெளில போலாம் அப்படின்னு ஏதோ சின்ன சின்ன ஒரு ஆசைகள் நிறைவேறும், சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைக்கும். இவ்வளோ பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ண கூடாது, கிடைக்காது. ஓகேவா? சரி, உதாரணத்துக்கு இப்ப நீங்க ரிஷபமா இருக்கீங்க, துலாமா கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். குரு பகவானே நினைச்சாலும் உங்களுக்கு பெரிய லெவல்ல உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அஷ்டமும் பெருசா ஒத்து வராது. ஓகேங்களா? பட் சின்ன சின்ன மாற்றங்கள், ஒரு மத்தியம ரீதியான மாற்றங்கள் கண்டிப்பா வரும், கவலைப்படாதீங்க. பியாண்ட் that நம்மளோட பிசினஸ் பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னருக்கும் எனக்கும் சுத்தமா ஒத்து வர்றது இல்லைங்க. நான் ஒண்ணு சொன்னா அவன் நூறு பேசுவான், நான் ரெண்டு சொன்னா அவன் இருநூறு பேசுவான். என்னமோ தொழிலை ஆரம்பிச்சிட்டோம், வேற வழி இல்லாம எப்படாப்பா பிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்படிதான் வந்து நாங்க ஓடிட்டு இருக்கு. அதுலயும் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது ஒரு கவலைப்படாதீங்க. சரி, இது ஏழாம் பாவத்தை குரு பகவான் பாக்கிறதுனால. ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை உச்ச குரு பாக்குறாரு. பாக்கியஸ்தானத்தை உச்ச குரு பாக்குறதுனால ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் குரு பகவான் கொடுப்பார். எந்த விதத்துல சொல்லலாம்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள சொல்றேன். அது என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து பாருங்க ரொம்ப தூரம் ஏறக்குறைய வந்து ஆஹ் இந்த மாங்காடு ஏரியா ஃபுல்லும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல கிளினிக் கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு தேடிட்டே இருந்தேன் இடம் மாத்துறதுக்கு. ஆனா எனக்கு எந்த இடத்துலயும் கிளினிக் கிடைக்கல. அதாவது நான் எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி ஒரு இடத்துல கிடைக்கல. அப்படி கிடைச்சாலும் நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாயில ஒரு இடம் கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பார்த்தா ஏதோ நான் வந்து கோயிலுக்கு போனேன், என் ஃப்ரெண்டு வந்து சொல்றாங்க, ஏப்பா இங்க ஒரு இடம் இருக்கு, நீ போய் பாரு, வெறும் இருபதாயிரம் ரூபாய் சூப்பரா இருக்கு. அதை பார்த்தா அது ரொம்ப சூப்பரா இருக்கு, வெறும் இருபதாயிரம் ரூபாய் தான் இருக்கு. எங்கெங்கேயோ தேடினது நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு கிடைக்காத ஃபெசிலிட்டி இந்த இருபதாயிரம் ரூபாயில கிடைக்குது. அப்ப இது ஒரு பெரிய லக்கு. ஏதோ ஒரு விதத்துல எனக்கு அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அந்த மாதிரி இந்த மாதிரி நீங்க பல எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு உங்களோட லைஃப்ல எது நல்லதா நடக்குதோ நீங்க பொருத்தி பாருங்க. குரு பகவான் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இவ்வளவுண்டாவது கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அவங்கவுங்களுக்கு தேடுதல் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அந்த தேடுதல்ல ஒரு தீர்வு அப்படின்றது கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துல குருவனோட பார்வை. லாபஸ்தானம் நீங்க வந்து சின்சியரா வேலை செய்றீங்க, டெடிகேட்டடா வேலை செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அபரிவிதமான லாபம் அப்படின்றது கொடுப்பாரு. இதுக்கு சனியே கேரண்டி. சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பியாண்ட் that குருவும் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால குரு வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிசார பயிற்சியாகி டிசம்பர் மூணு வரைக்கும் ஒரு லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப என்ன தொழில் நீங்க செய்றீங்க அப்படின்னாலும் அதுல அபரிவிதமான லாபம் அப்படின்றது சொல்லிட வரும். ரிஷபம் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, சிக்கு மாடு மாதிரி ஒரே இடத்துல நம்ம சுத்தி சுத்தி குடும்பம் குடும்பம் ஆஹ் அன்பு அன்பு அப்படின்னு கிடைக்காத யோசிக்கிறதுக்கு பதில் காளை மாடு மாதிரி ஓட்டம் எடுத்து ஓட ஆரம்பிச்சீங்கன்னா ஜல்லிக்கட்டுல நம்ம தான் பிரைஸ் வாங்குவோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜல்லிக்கட்டுல எப்பயாவது வந்து பாத்தீங்கன்னா காளையை தூக்கிட்டு குதிரையை வச்சிருக்காங்களா இல்ல கழுதி வச்சிருக்காங்களா, காளையை தான் வைப்பாங்க. வீர விளையாட்டு அப்படின்றது. ஆக அந்த மாதிரி வந்து பாருங்க, ரிஷபராசி அன்பர்கள் காளை மாதிரி நிதானமா இருப்பாங்க. வெகுண்டு ஓட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நூறு பேர் வந்தாலும் ஓட முடியாது. நம்ம ஜல்லிக்கட்டு பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நூறு பேர் வந்தாலும் அந்த காளையை அடக்க முடியாது. அந்த அளவுக்கு அதுக்கு வேகம் உத்வேகம் அப்படின்றது உண்டு. ரிஷபமும் அப்படிதான். நீங்க சம்பாதிக்கணும் சாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சாலிடா சாதிச்சுதான் அடங்குவீங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இந்த அதிசார குரு பயிற்சி எங்களுக்கு ரிஷபம் எப்படிங்க இருக்குன்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கும் மேல ரிஷபராசி அன்பர்கள் அடுத்த ரெண்டு வருஷம், ரெண்டரை வருஷம் நம்மளுக்கான வருஷம், ஏறக்குறைய அஞ்சு மாசம் ஓடிடுச்சு. அடுத்த ரெண்டு வருஷம் ரிஷபத்துக்கான வருஷம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்க ரெண்டரை வருஷம் ரிஷபம் ரிஷபம்னு சொன்னீங்க, ஒண்ணுமே நடக்கலீங்க. எங்க சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க. சனிதான் லாப சனியா இருக்காரு. அவர் நவம்பர் இருபத்தி ஏழு தான் வக்ர நிவர்த்தி அடைவார். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் சாலிடா அவர் கொடுக்கணும்னு நினைக்கிறத கொடுப்பாரு, யார் தடுத்தும் நிறுத்த மாட்டார். வேலை செய்யாத ரிஷபமா என்ன பண்ணுங்க, எதையாவது ஒரு வேலை, சின்ன லெவல்லையாவது ஒரு தொழில், ஒரு ஆன்லைன்ல வியாபாரம் பண்றது, அந்த மாதிரி ஏதாவது செய்யுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆவீங்க. உங்க சுய ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஆக இந்த அதிசார குரு பயிற்சி எங்களுக்கு எப்படிங்க இருக்கு ரிஷபத்துக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க இல்லைங்க, எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலான்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பாக்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். உங்களுடைய வாழ்க்கை இரண்டு கதவு மாதிரி, ஒரு கதவு துன்பம், ஒரு கதவு இன்பம் அப்படி சொல்லலாம். அப்போ உங்களுக்கு ஒரு கதவு மூடி ஒரு கதவு திறக்கப் போகிறது. துன்பம் என்ற கதவு மூடி இன்பம் என்ற கதவு திறக்கப் போகிறது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நல்லது. அப்ப நல்ல விஷயமே தான் நடக்கும்ன்ற அர்த்தம். அப்ப நீங்க பாக்கியசாலிகள் தானே, அதனாலதான் அப்படி சொன்னேன். அப்படிப்பட்ட அந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த குரு பகவான் இதனால் வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்து வந்தார். இப்பொழுது மூன்றாம் இடத்துக்கு மாறி இருக்கார். மூன்றாம் இடம் என்றாலுமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அது இடமாற்றமா இருக்கலாம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், எப்படி வேணாலும் மாற்றம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே வந்துடும். சகோதர சகோதர ஆதரவு கிடைச்சிரும். சிறு சிறு விபத்துகள் கண்டிப்பாக நடக்கும். அதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வரணும். அப்போ பயணங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். பெண்கள் விஷயத்திலும் ஜாக்கிரதையா இருக்கணும். இதுவும் கண்டிப்பாக சொல்லப்படுகிறது. நீங்கள் வீணாக பேச்சு கொடுக்கக்கூடாது. உங்கள் பயிர் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்படிலாம் வரப்போகுது. அப்போ நீங்க கவனமா இருக்கணும். அடுத்ததாக கணவன் மனைவி உறவு ரொம்ப அந்யோன்யமா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. அவங்க ஒரு உதவி பண்ணுவாங்க, நீங்க ஒரு உதவி பண்ணுவீங்க, அடிக்கடி வெளியே போயிட்டு வருவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு தந்தை வழி உறவு மூலியமா உதவிகள் கிடைக்கும். அவங்களுடைய தந்தையாருடைய சொத்து பத்துகள் இருந்தா, பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தா அதெல்லாமே முடிவுக்கு வந்து இப்ப நல்லது நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. பிரார்த்தனைகள், வேண்டுதல் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? எல்லாருமே வேண்டிப்பாங்க. இது ஒரு பிரச்சனை முடியும்னா சாமிகிட்ட வேண்டியிருப்போம், அதை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். அடுத்ததாக லாபங்கள் கிடைக்கும், பெரிய மனித தொடர்பு கிடைக்கும். அது இல்லாமல் தொழிலில் வளர்ச்சி உண்டாகும், வியாபாரத்துல பெரிய பெரிய முன்னேற்றங்கள்லாம் உண்டாகும். இது மாதிரிலாம் நடக்கும். அப்புறம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான் இருக்க போகுது. பாக்கியமா பாக்கியம் பெறதா வாழ்க்கை வாழ்வதற்கேன்றது பாக்கியசாலியா இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அந்த பாக்கியம் உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில கண்டிப்பாக பெறப்போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் சுக்கிரனுடைய அம்சமாக வள்ளியும் சொல்லப்படுகிறார். முருகப்பெருமானுடைய தேவியராகிய வள்ளி. அப்போ வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் வணங்கி வழிபட வேண்டும். வெள்ளிக்கிழமையிலே வெள்ளீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய கோவிலுக்கு சென்று வரலாம். ஆஹ் இது மாதிரிலாம் போயிட்டு வந்தீங்கனாலே சுமங்கலிங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். அது இல்லாமல் ஆஹ் வயது முதிர்ந்த பெண்கள், ஏழ்மை நிலையில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு வரனாலே உங்களுக்கு இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் மூலியமா ஆஹ் கெடுபலங்கள் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும் சொல்லி இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வசதியை கண்டிப்பாக மேம்படுத்தி கொடுக்கும். அது மூலியமா நீங்க நல்வாழ்வு வாழப்போறீர்கள் என்று சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.